வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னோட யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு twenty sixth August post market போட்டு பார்த்தரலாம். இன்னைக்கு பேசாமல் ஹாலிடே கூட டிக்ளேர் பண்ணியிருந்திருக்கலாம். மார்க்கெட்டில் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஒன் ஹவர் தான் வந்து வயலண்ட் மூவ்மெண்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்ட்ராங் கன்சாலிடேஷன். அதாவது எப்பப்பெல்லாம் வந்து மார்க்கெட் ஏறுதோ அப்பப்பெல்லாம் வந்து மார்க்கெட்டில் எந்த ஒரு ஒரு பிக் வயலண்ட் மூவ்மெண்ட் இருக்காது, ஒரு பிக் ஸ்விங் இருக்காது. ஆப்ஷன் பையருங்களுக்கு அது ஒரு ரொம்ப டஃப்பான டைமாக இருக்கும். எப்பெல்லாம் மார்க்கெட் இறங்குதோ அப்போ தான் வந்து ஆப்ஷன் பையருங்க வந்து நல்லா ப்ராஃபிட் பண்ணுவாங்க. ஆப்ஷன் பையருங்களுக்கு ஃபேவரான மார்க்கெட் என்ன அப்படின்னா மார்க்கெட் இறங்குற மார்க்கெட் தான். ஓகேங்களா? ஸோ இந்த ரீசெண்ட் டேஸில் twenty three thousand nine hundred to twenty five thousand இவ்வளோ தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஏறி இருக்குது. பட் ஆப்ஷன் பையர்ஸுங்களுக்கு சொல்லிக்கிற மாதிரி உண்டான ப்ராஃபிட் வந்திருக்காது. அதே மாதிரி ஆப்ஷன் செல்லர்களுக்கும் சொல்லிக்கிற மாதிரி உண்டான ப்ராஃபிட் வந்திருக்காது. ஏன்னா ப்ரீமியம் குறைவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லைக் எந்த சைடுமே மூவ்மெண்ட் இல்லை. அதனால வந்து ஆப்ஷன் பையர்களுக்கும் டிஃபிகல்ட்டாக இருந்திருக்குது, ஆப்ஷன் செல்லர்களுக்கும் டிஃபிகல்ட்டாக இருந்திருக்குது. ஓகே, எனிவே இன்னைக்கு போஸ்ட் மார்க்கெட் போட்டு டியூஸ்டே Nifty பேங்க் Nifty யோட support and resistance, OpenInterest data என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்தலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், அதான் லாஸ்ட் ஃப்ரைடே வந்து யூஎஸ் மார்க்கெட்டு ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அங்கே வந்து ஜாக்சன் ஹோல் சிம்போசியத்தில் வந்து ஃபெட் சேர்பர்சன் ஒரு சூப்பரான ஒரு கமெண்ட் கொடுத்துருக்கிறாரு. என்ன கமெண்ட் கொடுத்துருக்கிறாருன்னா டைம் ஹேஸ் கம் அப்படின்னு கொடுத்துருக்காரு. அதாவது பாலிசி சேஞ்ச் பண்ணுறதுக்கு டைம் வந்துருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஹின்ஸ் கொடுத்துருக்காரு. இப்போ வந்து twenty five basis point rate cut பண்ணுவாங்களா இல்லை fifty basis point rate cut பண்ணுவாங்களாங்கிறதான் million dollar question. இது நியூஸ் வந்ததுக்கப்புறம் யூஎஸ் மார்க்கெட் வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது யூஎஸ்ல இருக்கிற top index Dow, S and P five hundred, Nasdaq one percent to one point five percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. யூஎஸ் உடைய volatility index nine point five percent down ஆயிருக்குது லாஸ்ட் ஃப்ரைடே. இப்போ வந்து அரௌண்ட் சிக்ஸ்டீனில் வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. யூஎஸ் மார்க்கெட்டு நான் ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் ஒன் பர்சன்ட் தான் இருக்குது. ஓகேங்களா? Tesla, Nvidia each four to five percent increase இருக்குது. You know Nvidia கம்பெனியோடைய earnings report day after tomorrow, அதாவது வெனஸ்டே அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனுடைய இம்பேக்ட் மார்க்கெட்டில் இருக்கும். மார்னிங் ஏசியன் மார்க்கெட் பார்க்கும்போது லைக் மிக்சடு ட்ரெண்டில் இருந்துச்சு. ஜாப்பனீஸ் நிக்கி அரௌண்ட் ஒன் பர்சன்ட் டவுனில் இருந்துச்சு. ஹாங்செங் இண்டெக்ஸ் ஒன் பர்சன்ட் ஹையில் இருந்துச்சு. ஷாங்காய் இண்டெக்ஸ் ஃப்ளாட்டாக இருந்துச்சு. நம்ம கிஃப்ட் Nifty Around sixty to eighty points ஹையில் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. அதாவது twenty four thousand nine hundred ஃபார்ட்டியில் open ஆகிட்டு twenty five thousand nine hundred sorry twenty five thousand forty within one ஹவரில் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஏறிடுச்சு ஓப்பன் ஆன இடத்துல இருந்து. அதுக்கப்புறமா வந்து பத்து மணிலேருந்து மணி மூன்றரை மணி வரையும் வந்து ஸ்ட்ராங் கன்சாலிடேஷன் தான். பேங்க் Nifty அதே மாதிரி தான் fifty one thousand one hundred ஃபிஃப்டியில் ஓப்பன் ஆகிட்டு fifty one thousand three hundred again fifty one thousand one hundred fifty. So ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் இல்லை இண்டெக்ஸில். இன்னைக்கு ஃபைனலாக Sensex six hundred eleven points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Eighty one thousand six hundred ninety எயிட்டில் செட்டில் ஆயிருக்குது. Nifty one hundred eighty seven points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டென்னில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? பிஎஸ்யூ பேங்கை தவிர மற்ற எல்லா இண்டெக்ஸுமே நீங்கள் வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. பர்டிகுலராக வந்து metal index metal index two point two percent around வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ரியாலிட்டி, ஐடி இதெல்லாமே வந்து around one percent to one point five percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ப்ராடர் இண்டிசஸ் பார்க்கும்போது mid cap and small cap point five percent each ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இதுதான் இப்போ இருக்கிற போஸ்ட் மார்க் ரிப்போர்ட்டு. இப்போ இருக்கிற இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, பேடிஎம்முக்கு அடி மேலே அடி விழுவுதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு வந்து SEBI வந்து அவங்களுக்கு வந்து ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. அதாவது அவங்க வந்து ஐபிஓ ஐபிஓக்காக அவங்க வந்து கொடுத்த டாக்குமெண்ட்ஸில் சம் ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு உண்டான ரீசன் என்ன அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க பேடிஎம் அவங்களுக்கு. அதுக்கடுத்து வந்து geo political tension slightly increase ஆயிருக்குது. ரஷ்யா வந்து இன்னைக்கு இஸ்ரேல் மேலே வந்து அட்டாக் பண்ணிக்கிறாங்க. Drone attack and missile attack வந்து பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஈரான் வந்து இஸ்ரேல் மேலே ஹமாஸ் அந்த அமைப்பு வந்து அட்டாக் பண்ணிக்கிறாங்க. ஸோ ரஷ்யா, உக்ரைன், இஸ்ரேல், ஹமாஸ் இந்த இஷ்யூ வந்து பெரிய லெவலில் போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து ஆர்த்தி ட்ரக்ஸ் வந்து போர்டு வந்து அப்ரூவ் பண்ணிக்கிறாங்க. பைபேக்கு சிக்ஸ்டி க்ரோருக்கு அப்ரூவ் பண்ணிக்கிறாங்க. நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் பெர் ஷேருக்கு. இப்போ வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் அரௌண்டில் இருக்குது. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் அதிகமாக, அதாவது ப்ரீமியத்தில் வந்து பைபேக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்க்கும்போது U S ten year bond yield three point எயிட்டில் இருக்குது. க்ரூடு எயிட்டி டாலர் பெர் பேரலுக்கு வந்துருக்குது. Gold price two thousand five hundred fifteen dollar per அவுன்ஸுக்கு வந்துருக்குது. இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. ஈவெண்ட் இன்னைக்கு யூஎஸ்ஏலேருந்து six o'clock durable goods order data வருது. அது அவ்வளோவா ஒன்றும் அவ்வளோ இம்பேக்ட் இருக்காது. டியூஸ்டே தான் வந்து கன்சியூமர் கான்ஃபிடன்ஸ் டேட்டா வருது. ஸோ இப்போ வரப்போகிற கான்ஃ டேட்டா எல்லாமே வந்து பெட்டராக வந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ஃபிஃப்டி பேசிஸ் பாயிண்ட் கூட ரேட் கட் பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? அதனால் வரப்போகிற டேட்டா எல்லாமே நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ ஓவரால் நம்ம மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஆஸ் ஆஃப் now நல்லா தான் போயிட்டு இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ வந்து ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது ஆல் டைம் ஹை, அதாவது twenty five thousand seventy eight to twenty five thousand one hundred. அதாவது எவ்ரி டைம் வந்து ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா சடனாக ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரும். அதுக்கு அடுத்து தான் வந்து சஸ்டெயின் ஆகிட்டு மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து பாசிட்டிவ் ஹிஸ்ட்ரி. இப்போ நாளைக்கே வந்து ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணலாம். எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் பார்க்கணும். But twenty five thousand one ஹண்ட்ரடுங்கிறது as of now இருக்கிற ரெசிஸ்டன்ஸ்.
அதுக்கு மேலே போகும்போது ஃபர்தராக வந்து twenty five thousand two hundred fifty to twenty five thousand four hundred வரைக்கும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ இருக்கிற சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand seven hundred to six hundred, இதுதான் வந்து ரீசெண்ட் சப்போர்ட். ஓகேங்களா? Bank Nifty fifty one thousand one hundred fifty அரௌண்டில் வந்து செட்டில் ஆயிருக்குது. இன்னைக்கு வந்து high fifty one thousand three hundred fifty to fifty one thousand five ஹண்ட்ரடுங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். You know banking stocks வந்து சொல்லிக்கிற மாதிரி எந்த ஒரு சிக்னிஃபிகண்ட் மூவ்மெண்ட் கொடுக்க மாட்டேங்குது. ஐசிஐசிஐ பேங்க் ஆகட்டும், ஹெச்டிஎஃப்சி பேங்க் இன்னைக்கு ஒன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிடுது. பட் ஐசிஐசிஐ பேங்க் அதுக்கு அவ்வளோவா ரியாக்ட் பண்ணல. So I C I C I bank, H D F C bank, State Bank, Kotak bank, Axis bank இது எதுவுமே வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டேங்குது. அதனால தான் வந்து இப்போ வந்து Nifty வந்து all time high cut cut பண்ணுறதுக்கு இன்னும் சிக்ஸ்டி பாயிண்ட்ஸ் அரௌண்ட் இருக்குது. ஆனால் பேங்க் Nifty இன்னும் ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணுறதுக்கு இன்னும் டூ தௌசண்ட் பாயிண்ட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ப்ரைவேட் பேங்க் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுச்சு அப்படின்னா பேங்க் Nifty நல்லாவே இருக்கும். ஓகே, இப்போ டியூஸ்டே Nifty பேங்க் Nifty யோடைய support and resistance, open interest data என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்தலாம். மற்றபடி ஸ்டாக் வைஸ் சம் அனலைஸ் பண்ணுறேன். அது வந்து இன்னும் ஒன் ஹவரில் அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு Tuesday morning eight o'clock அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா?
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. Nifty யோட OpenInterest பார்க்கும்போது நியர்பை ஸ்ட்ரைக்குன்னு பார்க்கும்போது லைக் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் புட்டில் ஆல்மோஸ்ட் ஹை OpenInterest இருக்குது. ஓவராலாக வந்து புட்டில் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஓகேங்களா? கால் சைடு சொல்லிக்கிற மாதிரி எங்கேயும் வந்து சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லை, except twenty five thousand call. So கண்டினியூவாக அப் ட்ரெண்ட் இருக்கிற மாதிரி தான் ஆஸ் ஆஃப் now வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. பேங்க் Nifty யும் பொறுத்தவரையும் call side slightly high open interest indicate பண்ணிட்டு இருக்குது. Like fifty one thousand five hundred, fifty one thousand two hundred. அதாவது மார்க்கெட் வந்து ரொம்ப ரேஞ்சில் இருக்குது. அதனால் நியர்பை ஸ்ட்ரைக்கில் வந்து OpenInterest இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. You know இன்றைக்கி வந்து மிட் கேப் Nifty யில் வந்து அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் வயலண்ட் மூவ்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு ரொம்ப கிளியராக தெரியும். இப்போ வந்து நியர்பை ஸ்ட்ரைக்கில் தான் OpenInterest இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. ஃபின் Nifty பொறுத்தவரையும் கால் அண்ட் புட்டில் ஈக்குவல் OpenInterest இருக்குது. இதுவும் அதே மாதிரி தான் நியர்பை ஸ்ட்ரைக்கில் தான் OpenInterest அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய ஒன் ஹவர் சார்ட் பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty யை பொறுத்தவரையும் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி வந்த high fifty one thousand three hundred fifty around. அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா fifty one thousand five hundred. ஓகேங்களா? அதாவது ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பேங்க் Nifty வந்து போயிட்டு இருக்குது. ஹையர் ஹைஸ் ஹையர் லோஸ் அப்படிங்கிற ஃபார்மேஷனில். So fifty one thousand three hundred fifty, fifty one thousand five hundred. Support அப்படின்னு பார்க்கும்போது fifty one thousand one hundred, then fifty thousand nine hundred fifty. அதுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா fifty thousand eight hundred fifty. So ஒவ்வொரு ஹண்ட்ரட் டு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ்க்குள்ளே சப்போர்ட் இருக்குது. ஏன்னா மார்க்கெட் வந்து ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் இல்லை அப்படிங்கிறதுனால.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஒன் ஹவர் சார்ட்டு. Nifty யை பொறுத்தவரையும் நான் ஸ்டாப்பாக ஏறிடுச்சு. அதாவது August month low twenty three thousand nine hundred. இப்போ இந்த ஆகஸ்ட் மந்தில் ஹை வந்து ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணிடும். அப்படிங்கும்போது நல்லா ஸ்ட்ராங்காக தான் போயிட்டுருக்குது. இப்போ ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது லைக் ஆல் டைம் ஹை தான் resistance twenty five thousand eighty, ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட்டிங்கிறது தான் ரெசிஸ்டன்ஸு. அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twenty three thousand one hundred ஃபிஃப்டிலேருந்து two hundred வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand nine hundred fifty, then twenty four thousand nine hundred.
Okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.